ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு peas rice தான் பார்க்க போகிறோம்.
Green
ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து ஆனியன் வடாவும் செய்ய போகிறோம். மொதல் வந்து நம்ம பட்டாணி ரைஸ் செய்யலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். புதினா வந்து நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 4-5 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கூடிய 7-5 பல்லு உரிச்ச பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கப்பு வேக வச்சிருந்த பட்டாணியும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது காஞ்ச பட்டாணி ஊற போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ நாம் ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சியும் சேர்த்துக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டு நல்லா பேஸ்ட்டை பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தா ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. உள்ள ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ நம்ம இடித்து வச்சுருந்த இந்த பூண்டு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்குனதும் கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம் நீல வாக்கில், இதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இது கூட சேர்த்துக்குங்க. மசாலா சேர்த்த உடனே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்குங்க. அப்போ மசாலாவோட கலர் மாறாமல் நல்லா பச்சை கலராக நல்லா இருக்கும். மசாலா வந்து இதோட தண்ணி வற்றின பிறகு, கொஞ்சம் மசாலா வெந்த பிறகு உங்களுக்கு ஒரு 2 நிமிஷத்தில் இது ரெடி ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் உடனடியாக நீங்கள் வேக வச்சுருந்த பட்டாணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒரு பட்டாணி ரைஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வேக வச்சுருந்த பட்டாணி சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இன்னொரு நிமிஷம் வதக்குங்க. வந்து பட்டாணி நல்லா முளைக்கட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் ப்ளைன் பட்டாணி கூட சேர்த்துக்கலாம். முளைக்கட்டுனா தானியம் சேர்க்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு சாப்பிடும்போது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆன பிறகு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு வெள்ளை சாப்பாடு சோறு இருக்குல்ல, அது நம்ம ஒரு 2 பேர் அளவுக்கு தான் இது நான் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு முதல்ல இருந்தே இன்க்ரீடியன்ஸ் எடுத்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதுக்கு சாப்பாடு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த சோறு நான் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், உடனடி உங்களுக்கு வந்து க்ரீன் peas rice ready ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான் இது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு ஈஸியான வெரைட்டி ரைஸ் இது. இப்போ நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு இருக்குதான்னு பார்த்துக்குங்க. உப்பெல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 2 நிமிஷம் தம்முக்கு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் ஆனவுடனே நல்லா சாப்பாடு எல்லா பக்கமுமே நல்லா ஹீட்டான உடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பட்டாணி ரைஸு. இதை இப்போ நீங்கள் பாக்ஸில் போட்டு கொடுத்துக்கலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நான் ஆனியன் வடை ரெடி பண்ணுறேன். இப்போ 3 பெரிய ஆனியன் எடுத்துருக்கிறேன். எடுத்துக்கிட்டு அது நீட்டாக வாக்கில் ரொம்ப சன்னமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி.
உங்களுக்கு இந்த வடை ரெசிபி வேணும்னா பாருங்கள், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ இந்த வடைக்கு தேவையான பச்சை மிளகாய் வந்து ரொம்ப சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு இன்ச்சு இஞ்சி வந்து அது சின்ன சின்னதாக குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு பச்சை மிளகாய் தேவை அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இவ்வளோ தான் ஆனியன் வடைக்கு தேவையான பொருள். இப்போ நாம் இந்த கட் பண்ணியிருக்கிற ஆனியன் வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கையில் நல்லா மேஷ் பண்ணி விடுங்க. இந்த ஆனியன் வந்து நல்லா பொடியாகி அதில் இருக்கிற தண்ணியும் வெளியே வந்துச்சுன்னா நமக்கு வந்து வடை மாவு பிசையும் போது தண்ணி சேர்க்காம இந்த ஆனியன் தண்ணியோடையே நம்ம வடைக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து சின்ன கப்பில் ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு வந்து மைதா மாவும் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணியிருக்கிற இந்த இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த பச்சை மிளகாவும் எல்லாமே சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் நம்ம எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இப்போ வந்து நீங்கள் தண்ணியே சேர்க்காதீங்க. இந்த ஆனியனு இந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. நம்ம கடைசியாக வந்து தண்ணி தேவை இருந்தால் தான் ஒரு 2 ஸ்பூனு தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். ரொம்ப தண்ணி சேர்த்துட்டோன்னா ஆனியன் வடை வந்து கிறிஸ்பாக இருக்காது, ரொம்ப எண்ணெயும் குடிச்சிரும். இப்போ எல்லாமே இப்போ ஒன்றா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் சுற்றி சுற்றி விட்டு ஒரே மாவு ஒரு ரவுண்டு வர மாதிரி நல்லா சுற்றி வச்சுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் ஒரு 2 ஸ்பூனு தண்ணி சேர்த்துக்கிட்டு இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாம் ஒரு நல்ல ரவுண்டாக மாவு ஒரு ஈவனாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆனியனுக்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் எண்ணெயும் சூடாக வச்சுக்கோங்க ஸ்டவ்வில். இப்போ பாருங்கள், கையில் தண்ணி தொட்டுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் இந்த கையிலேயே நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். இல்லைன்னா வாழையில இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவரு அந்த மாதிரி ஷீட்லேயும் நீங்கள் தட்டிட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான வடை தான் இது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கும், சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ரொம்ப ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. மீடியம் ஃபயரில் வச்சுக்கோங்க. மீடியமாக சூடாக இருக்கிற ஆயிலில் நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த ஆனியன் வடாவை போட்டுட்டு நீங்கள் நல்லா வெந்து மேலே வரும்போது நீங்கள் திருப்பி போடுங்க. ஃபயர் வந்து மீடியமாக இருந்துச்சுன்னா வெங்காயம் வந்து உள்ளெல்லாம் நல்லா கிறிஸ்பாக வெந்து நல்லா வரும். ஃப்ளேம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வடை வந்து ரொம்ப கருப்பாயிரும், உள்ளே வந்து ஆனியன் வேகாது. பார்த்து மீடியமாக கரெக்டாக செஞ்சுக்கோங்க. பாருங்கள், ஆனியன் வடை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பாக ரொம்ப டேஸ்ட்டாக 5-10 நிமிஷத்தில் நம்ம இந்த வடை ரெசிப்பியை ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனியன் வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த நம்ம ஆனியன் வடை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப கிறிஸ்பாக ரொம்ப தின்னாக நல்லா வந்திருக்குது. நம்ம தின்னாக கொஞ்சம் தட்டினோன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு காரம் மேலே எந்த அளவுக்கு தேவை அந்த அளவுக்கு சேர்த்துட்டு இந்த வடை ரெடி பண்ணிடுங்க. மீதி இருக்கிற மாவுலேயும் நான் வடை ரெடி பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த Green peas ரைஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான், ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம்.
இதில் ரொம்ப மசாலா, ரொம்ப எண்ணெய் எதுவுமே நான் சேர்க்கலை. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் நான் இந்த Green peas rice ready பண்ணியிருக்கிறேன். நீங்களும் ரெடி செஞ்சு பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுங்க.
இந்த ரைஸுக்கு வந்து நான் பட்டாணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இதுக்கு கடைசியாக நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் லெமன் ஜூஸும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.